இந்திய டென்னிஸ் வீராங்கனையான சானியா மிர்சாவின் கணவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரருமான shoaib malik மற்றுமொரு திருமணம் செய்துள்ளது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. shoaib மாலிக்கிற்கு இது மூன்றாவது திருமணமாகும். shoaib malik Sania Mirza இருவரும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தில் திருமணம் செய்து கொண்டனர். அப்போதைய சூழலில் இவர்களது திருமணம் பெரும் விவாத பொருள் ஆனது. விமர்சனங்களையெல்லாம் வெற்றிகரமாக கடந்து வாழ்ந்த இந்த ஜோடிக்கு இஷான் மிஸ்ரா மாலிக் என்ற ஐந்து வயது மகன் உள்ளார். நன்றாக சென்று கொண்டிருந்த இவர்களது வாழ்வில் கடந்த சில நாட்களாக பிரச்சனை நிலவி வருவது அவர்களது சமூக வலைதள பதிவுகள் மூலம் தெரிய வந்த வண்ணம் இருந்தது. அந்த வகையில் shoaib malik தன்னுடைய இன்ஸ்டா பக்க பயோவில் வைத்திருந்த சானியா மிர்சா எனும் சூப்பர் உமனின் கணவன் என்ற வாசகத்தை கடந்த ஆண்டு இறுதியில் நீக்கினார். மற்றொரு புறம் சானியா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து shoaib மாலிக்குடன் எடுத்த பெரும்பாலான படங்களை நீக்கினார். இருவரின் இத்தகைய நடவடிக்கைகள் மூலம் இருவரும் விவாகரத்து செய்ய போகின்றனரா என பேச்சுக்கள் எழுந்த நிலையில் இன்று சானியா மிர்சாவுடனான திருமண வாழ்வு முறிந்துவிட்டதை தன்னுடைய அடுத்த திருமணம் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளார் shoaib malik. தற்போது shoaib malik Pakistan நடிகை சனா ஜாவத் என்பவரை மூன்றாவதாக திருமணம் செய்துள்ளார். ஒருபுறம் shoaib malik Sania Mirza இருவரின் விவாகரத்து குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகாத நிலையில் சானியா மிர்சாவுடன் விவாகரத்து ஆகிவிட்டதா என்ற கேள்வியுடனும் இப்புகைப்படத்தை சிலர் சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் shoaib மாலிக்கின் இத்திருமணம் சானியா மிர்சாவின் ரசிகர்கள் மற்றும் இந்தியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிஷா சித்திக் என்பவரை மணந்த shoaib malik அவருடனான விவாகரத்திற்கு பின்னர் சானியா மிர்சாவை காதலித்து இரண்டாவதாக திருமணம் செய்திருந்தார். மறுபுறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் சவுதி அரேபியாவில் பிறந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டில் திரைத்துறையில் நுழைந்து தற்போது shoaib மாலிக்கை திருமணம் செய்துள்ள நடிகை சனா ஜாவத் ஏற்கனவே உமர் ஜஸ்வால் என்ற பாடகரை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருமணம் செய்து வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த நவம்பரில்தான் அவரை பிரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.